Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழக அரசின் விருதுகள் 2023 தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ரிப்பன் பிரபு. கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் 2023ஆம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை இரணியன் நா. கு. பொன்னுச்சாமி. 2022ஆம் ஆண்டுக்கான அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை சி. நா. மீ. உபயத்துல்லா. 2022ஆம் ஆண்டுக்கான காமராஜர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை EVKS Elangovan. 2022ஆம் ஆண்டுக்கான பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை முனைவர் ஆ. இரா. வெங்கடாச்சலபதி. 2022ஆம் ஆண்டுக்கான பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை வாலஜா வல்லவன். 2022ஆம் ஆண்டுக்கான திருவிக விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை நாமக்கல் பொ. வேலுச்சாமி. 2022ஆம் ஆண்டுக்கான கி. ஆ. பெ. விஸ்வநாதம் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கவிஞர் மு. மேத்தா. 2022ஆம் ஆண்டுக்கான தேவநாய பாவாணர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை முனைவர் இரா. மதிவாணன். தமிழ் வளர்ச்சி சமூக மேம்பாட்டுக்காக பாடுபட்டவர்களுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். மேற்கண்ட விருதுகளை பெறும் விருதாளர்களுக்கு விருது தொகையாக ரூபாய் 2 லட்சத்துக்கான காசோலை, தங்கப்பதக்கம் மற்றும் தகுதியுரை வழங்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கவிஞர் கலி பூங்குன்றன். பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் 2022ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்விருதுடன் விருது தொகையாக ரூபாய் 5 லட்சம், தங்கப்பதக்கம் மற்றும் தகுதியுரை வழங்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
விடை எஸ்.வி. ராஜதுரை. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் 2022ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் விருது எஸ்.வி. ராஜதுரை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்விருதுடன் விருது தொகையாக ரூபாய் 5 லட்சம், தங்கப்பதக்கம் மற்றும் தகுதியுரை வழங்கப்பட்டது. தமிழ் வளர்ச்சித்துறையின் தற்போதைய இயக்குனர் யார்? விடை திரு நா. அருள். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் யார்? விடை திரு இரா. செல்வராஜ். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனர் யார்? விடை திரு கோ. விசயராகவன். நண்பர்களுக்கான கேள்வி: திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படும் நாள்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.